கடந்த காலத்தை பற்றி பேசிகிட்டு இருந்த காலக்குரல் இன்னைக்கு புது தமிழ், அதாவது ட்ரெண்டிங் தமிழை பற்றி பேச போகுது. பிரபலமாக சமகாலத்தில் வெளிவந்திருக்கிற இந்தியன் ரெண்டாம் பாகத்தில் வர்ற Paa Vijayயோட Paara பாடலை பற்றி சில விஷயங்களை பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று, இது முழுவதுமாக சங்ககால பாடலை நினைவூட்டுது. ரெண்டாவது காரணம், வெள்ளைக்காரங்க நம்மளை அடிமையாக்குன காலத்தையும் இது சொல்லுது.
சங்ககால பாடல்களை தமிழ் படித்தவங்களால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இவர் பாடலோ பாமரரும் புரிஞ்சுக்கிற தமிழில் இருக்குது. அதனாலேயே இது புதுமை தமிழ் ஆகுது.
அதுலேயும் இதில் ஒரு விசேஷம் இருக்குது. பொதுவாக சங்ககால பாடல்களில் வீரத்தை பற்றி பாடுற பாடலை புறத்திணை பாடல்னும், காதலை பற்றி பாடுறத அகத்திணை பாடல்னும் பிரித்து வச்சாங்க. ஆனால் இங்கே பாடலாசிரியர் காதல் வீரம் ரெண்டையும் ஒரே பாட்டில் எழுதியிருக்கார். பாடல் பாரான்னு தொடங்குது. பாரான்னா என்னன்னு பழைய சரித்திர படங்கள் பார்த்தவங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். அரண்மனையை காக்கிற வீரர்கள் பாரா உஷாருன்னு கத்திக்கிட்டு வருவாங்க. இதோட அர்த்தம் காவல் உஷாருங்கிறது தான். இங்கே பாடலாசிரியர் பாராங்கிற ஒரு சொல்ல சொல்கிறது மூலமாக கதாநாயகனோட குறிக்கோள் என்னங்கிறத சொல்லிடுறாரு. அதாவது வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து நம்ம காக்கிறவன் வர்றான்னு ஆரம்பத்திலேயே சொல்லிடுறாரு. நீளமான வார்த்தைகளால் சொல்ல வேண்டியதை ஒரு சொல் மூலமாக சொல்லி இருக்கிறது தமிழோட வளத்தை காட்டுது.
ஆனால் இதை உறுதியாக தமிழ் வார்த்தைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பாரா உஷார்ன்ற வரிகளோட நிறைய வேற்றுமொழி பாடல்களும் எழுதப்பட்டிருக்கு.
அடுத்தடுத்த வரிகளில் நாயகனோட வீரம் பற்றின வர்ணனை வருது. பாரா வருவது ஓர் ஆட்படையா, வீரா விழுப்புண் அலங்காரா, மாறா ஆயிரம் உடைவாள் ஒருவன் பேரா.
இந்த வரிகளில் அவன் மட்டுமே ஒரு படைக்கு சமமான வீரன்னு சொல்கிறாரு. விழுப்புண்களை உடம்புல அலங்காரமாக வச்சிருக்கிற மாறாங்கிறார்.
மாறான்னா தைரியமானவன் அர்த்தம். பொதுவாக பாண்டிய மன்னர்கள் தங்களோட பேரோட மாறன்கிறத சேர்த்துருக்கிறத பார்க்கலாம். போரில் உண்டாகிற புண்ணை மட்டுமே விழுப்புண்ணுன்னு சொல்லுவாங்க. சங்ககால ராஜாக்கள் தங்கள் உடம்புல இருக்கிற விழுப்புண்களை தடவி பார்த்து சந்தோஷமும் பெருமையும் படுவாங்களாம். வால்மீகியார் என்னதான் ராவணனை பெண் பித்தன்னு வர்ணித்தாலும் அவன் மார்பில் யானை தந்தங்களால் உண்டான விழுப்புண்களை பற்றி அவரால் குறிப்பிடாமல் இருக்க முடியலை. ஏன்னா அவன் வீரன்னு அவரே ஏற்றுக்கிறாரு. சங்க காலத்தில் ஒருத்தனுக்கு உண்டாகிற விழுப்புண்களை வச்சு அவன் எப்பேற்பட்ட வீரன்னு எடை போடுவாங்க. அடிமைகள் ரத்தத்துக்கு வெப்பம் தந்த வீரத்தீயே, அதிகார வர்க்கத்துக்கு அறைகூவல் நீயேங்கிற வரிகளில் வர்ற வீரத்தி அறைகூவல்ங்கிற நாயகனுக்கான உருவகம் வித்தியாசமானது. துப்பாக்கி தப்பாய் கொண்ட சிப்பாய்க்கெல்லாம் சிம்மம் நீயே, நட்பாக்கி நேசம் காட்டும் குப்பாய்க்கெல்லாம் மகனும் நீயேங்கிற வரிகளில் வெள்ளைக்காரன் துப்பாக்கியை தப்பாக பிடிச்சவன் தான். இல்லைன்னா வேலூரில் சிப்பாய் கலகம் நடந்தப்போ எந்த விசாரணையும் இல்லாமல் சிப்பாய்களை பீரங்கி முன்னாடி கட்டி வச்சு சுட்டு கொள்வானா?
இதில் குப்பாயின்ற சொல் சிப்பாயின்ற சொல்லுக்கு எதிராக எதுகை அழகோடு பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் குப்பாயின்ற இந்த சொல்லுக்கு அர்த்தம் இருக்கா, இல்லை தண்ணி கிண்ணின்னு சொல்கிற மாதிரி ஒரு எதுகை அழகுக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்டிருக்கான்றது தெரியலை. ஒருவேளை குப்பாயின்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தபடியாக வெள்ளை ரத்தம் தொட்டு இனி வாளில் ஏற்று சாணைன்ற வரி. கரப்பான் மாதிரி சில உயிரினங்களுக்கு தான் ரத்தம் வெள்ளையாக இருக்கும். அதனால் பாடலாசிரியர் வெள்ளைக்காரனோட ரத்தத்தை தான் வெள்ளை ரத்தம்னு குறிப்பிட்டு அந்த ரத்தத்தை தொட்டு வாளை சாண பிடிக்க சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீரம் துள்ளுற இடத்துல மென்மையான தென்றலை போல ஒரு பெண்ணோட இதமான காதல் குரல் கேட்குது. கன்னங்கிரு இரவு போதாதோ நமக்கு, வெள்ளைக்கார நிலா வான்மீது எதற்கு. இந்த வரிகள் மூலமாக நாட்டுப்பற்று கொண்ட கதாநாயகியை அறிமுகம் செஞ்சு அன்னைக்கு வெள்ளைக்காரன் மேலே இருந்த வெறுப்பையும் எடுத்து காட்டியிருக்கார். வானத்தில் வெள்ளை நிலா வர்றது இயற்கை, ஆனால் இங்கே அவளுக்கோ கருப்பிருட்டே போதுமா. நிலா வெள்ளைங்கிறதால அதை கூட வெறுக்கிறா. ரத்தக்கரை படிஞ்ச உன்வாளின் முனைக்கு முத்தக்கரை ஒன்று வேணாமா துணைக்கு. ஒரு பெரிய செயலுக்கு அப்புறம் கிடைக்கிற ஓய்வு பெண் அருகில் கிடைக்கிறது வரம். அவளோ அவனோட கூடவே தானும் இருக்கணும்னு நினச்சி உன்னோட காலடி குழம்பாகணும், உன் மேலே விழுப்புண் தழும்பாகணும்னு சொல்கிறா. அது மட்டும் இல்லை, அவள் ஒன்று தன்னோட காதலனை சேரணும், இல்லைன்னா தாய் நாட்டின் மண்ணோட மண்ணாகணும்னு சொல்கிறா. உன் கையில் சேரும் வரமாகணும், இல்லை தாய் மண்ணுக்கே நான் உரமாகணும்னு சொல்கிறா. இதை விட ஒரு காதலிக்கிட்ட வேற எதை எதிர்பார்க்க முடியும்?
அவள் காதலில் உருகி நின்னாலும் அவளை புலியேன்னு எழுதியிருக்கார். அதாவது அவள் ஒரு சேலை கட்டின புலி. ஆக காதலும் வீரமும் நிறைஞ்ச அற்புதமான பாடல் இது. இதுக்கு வலு சேர்க்குது அனிருத்தோட இசை.